வா ஜோதி, வணக்கம். இன்னைக்கு தந்தையர் தினம்.
வாங்க வணக்கம். எல்லாரும் இன்னைக்கு உங்கள் அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டீங்களா? வா ஜோதி, நான் பேசுனது காதில் விழுவலையா? லைக் பண்ணிட்டியா? ரொம்ப சந்தோஷம். கண்ணாடி எங்கே? கண்ணாடி எங்கே வச்சேன்னு தெரியலையே. இந்த இருக்கு. பெட்ஷீட்டு டார்க் கலரில் இருக்குதா, கொஞ்சம் கிளீனிங் ப்ராசஸ் காலையில் போச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் எடுத்து இங்கே வச்சிட்ருக்கேன் எல்லாம். அதில் வந்து கண்ணாடி இருக்கிறது தெரியல, வேறு ஒன்றும் இல்லை. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து தந்தையர் தினம். போன வாரம் ஒரு பெற்றோர் தினம் வந்தது. உங்கள் அப்பா உங்களுக்கு எவ்வளோ நல்லதுகள் செய்திருப்பாங்க. நீங்கள் திருப்பி அவங்களுக்கு என்ன செய்கிறீங்க? இப்போ ஒரு நாளைக்கு ஒரு தினம்னு வச்சு எல்லாம் கொண்டாடுறாங்க. அப்போல்லாம் பிறந்த நாள் கூட தெரியாது, பிறந்த நாள் கொண்டாட்டம் கூட கிடையாது. பிறந்த நாளை ஒரு ஃபங்க்ஷன் மாதிரியே கொண்டாடுறாங்க. அதுக்கு பண்ணுற செலவுக்கு ஒரு கல்யாணமே அந்த நாளில் பண்ணியிருப்பாங்க. அப்படி கொண்டாடுறாங்க பிறந்த நாள். அதுவும் மொதல் பிறந்த நாள் கெடா வெட்டோடலாம் கொண்டாடுறாங்க. அவ்வளோ ஃபேஷன் ஆயிடுச்சு.
இதில் ஒருத்தர் செய்கிறாங்கன்னு மற்றவங்களும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அவங்க செய்யும்போது நம்ம செய்யக்கூடாதுன்னு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ ஆகுது. அப்போ இருந்த அப்பா அம்மாவுக்கெலாம் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டு துணிமணி எடுத்து தீபாவளி பொங்கல் கொண்டாடினாலே பெரிய விஷயம். நேரம் உளுந்து உடஞ்சிருக்கும். எப்பா. ஓ, இதில் கொஞ்சம் இருக்கா?
காத்தடி நல்லா இருக்குதா? நல்லா காற்றடிச்சு அடித்து மண் பூரா வீதியில் இருக்க பூரா வீட்டுக்குள்ளே கொண்டாந்து கொட்டுது. அதனால் எப்படி சுத்தம் பண்ணாலும் திரும்பி பார்க்கறதுக்குள்ளேயும் சுத்தம் பண்ணாத மாதிரியே காட்டுது. அப்பா, இந்த மரப்பொருளில் இருக்கிற ஜாமான்லாம் எடுத்து வைக்கவும் திரும்ப தூக்கி உள்ளே வைக்கவும் ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த டீக்ளட்டிங்னு ஒன்று ஒரு அது என்னது, அது ஒரு கான்செப்ட் இப்போ போயிட்டுருக்கு. அந்த கான்செப்டை கையில் எடுத்தால் ஒவ்வொரு வீட்லேயுமே பாதி பொருள் வெளியில் போயிடும். தேவைக்கு மட்டும் வச்சுக்கிட்டு தேவையில்லாததை ஒமிட் பண்ணுறது அதுக்கு பேர். சரி, அதெல்லாம் கடந்து போகுது. நம்ம அப்பா நமக்கு என்ன செஞ்சாங்க, எந்த மாதிரி நம்மளை வளர்த்தாங்க, எப்படி ஆளாக்குனாங்கன்னு ஒவ்வொருத்தரும் நினச்சி பார்த்து அவங்களெல்லாம் பத்திரமா பார்த்துக்குங்க. அவங்களுக்கு தேவையானதை செய்யுங்க. ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு வித்தியாசம் இல்லாமல் அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுங்க. இதுதான் இந்த தந்தையர் தினத்தில் நான் எல்லார்ட்டையும் சொல்கிறது. ஏன்னா நான்லாம் எங்கள் அப்பா கூடயே இல்லை, எங்கள் பாட்டி வீட்டிலே இருந்ததுனால எங்கள் அப்பா கூட ஒரு 2 வருஷம்தான் இருந்தேன். அதுவே கடவுளுக்கு பொறுக்கலை. எங்கள் அப்பா அந்த 2 வருஷத்துல இறந்துட்டாங்க. அப்பப்போ வாரத்துலேயோ மாதத்துலையோ ஒரு தடவை 2 தடவை வந்துட்டு போவாங்க. இல்லைனா தீபாவளி பொங்கலுக்கு வந்துட்டு போவாங்க. இல்லைனா என்னைய அங்கே அழைச்சிட்டு போவாங்க. இப்படித்தான் ரேராக தான் நான் எங்கள் அப்பா கூட இருந்தேன். சின்ன பிள்ளையில இருந்தேன். நடுவில் ஒரு மீடியமான 8வதுக்கு அப்புறம் திரும்ப நான் 8, 9, 10, 11, 12 அப்புறம் ஒரு வருஷம் வீட்டில் இருந்தேன். 6 அப்புறம் ஒரு 3 வருஷம், 4, 10 வருஷங்கிட்ட நடுவில் எங்கள் அப்பா கூட நான் இல்லை. ஏன்னா எங்கள் தாத்தா பாட்டி வயசானவங்களாக இருந்தாங்களா, அவங்களுக்கு ஹெல்ப் வேணும்னு என்னை எங்கள் தாத்தா பாட்டிக்கிட்டே விட்டுட்டாங்க. அதனால் அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பின்னு குடும்பத்தோடு இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் குடும்பம் கிடைக்காது. கிடைச்ச குடும்பத்தை விட்டுடாமல் அவங்களோட சேர்ந்து வாழ பாருங்கள்.
அப்பா, இந்த துணிமணி துவைக்கிறது பெருசு இல்லை, அதை மடித்து உள்ளே போகிறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆகிடும். துணி கூட இப்போ நம்ம துவைக்கிறதில்ல, மிஷினு துவைச்சி போடுது. அதை காய வச்சு அதை மடித்து அந்த இடத்துக்கு போகிறதுக்குள்ளேயும் பெரிய சிரமமாயிடுது. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு கேட்டதெல்லாம் செஞ்சாங்க. எப்படின்னா, புக் ரீடிங் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் எல்லா புக்கும் வாங்கி கொடுத்துருவாங்க, பேப்பர்ஸ் வாங்கி கொடுத்துருவாங்க. தீபாவளி பொங்கலுக்கு லோன் போட்டு துணிமணி எடுத்து கொடுத்துருவாங்க. ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வாங்காத வரவே மாட்டாங்க. அதுவும் சொல்லப்போனால் தீபாவளி அன்னைக்கு நைட்லாம் முன்ன கூட ஒரு லைவில் சொல்லியிருக்கேன். குலோப்ஜான், ஜாங்கிரி, அல்வா இது மூணும் நைட்டு 9 மணிக்கு மேலே ஆரம்பித்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்படியே விடிய காலம் ஆகிடும். வெந்நீர் போடுறது, எண்ணெய் காய்ச்சறது, அப்படியே குளிக்கிறது, அப்படியே தீபாவளி கொண்டாடுறது, அப்படி தான் ஓடும். தீபாவளி அன்றைக்கி நைட்டு விடிய விடிய முழிச்சிக்கிட்டு இருந்து வேலை பார்த்தா தான் அதுக்கு பேர் தான் தீபாவளின்னு. அன்றைக்கி நைட்டு இந்த வேலையை ஒதுக்கி வச்சுக்கிட்டு எங்கள் அப்பா எங்களோட சேர்ந்து செய்வாங்க. அவங்க செய்வாங்க, எங்களை வந்து கூட உட்காந்து பேசிக்கிட்டே பார்த்துக்கிட்டு கற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி தருவாங்க. அதுவும் கும்பகோணத்தில் இருக்கும்போதெல்லாம் அந்த தீபாவளி அன்றைக்கி ராத்திரி ரொம்ப ஃபேமஸாக இருக்கணும். கடை கடை தெருவுக்கெல்லாம் எல்லோரும் போயிட்டு வருவாங்க. அப்போல்லாம் நாங்கள் ரொம்ப சின்ன பிள்ளைங்க. மைதீன் புகையிலை வந்து ஃபேமஸ் அங்கே. அந்த புகையிலை வந்து ஒரு வாளியில் போட்டு வச்சுக்கிட்டு அப்போ சேல் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த வாளிக்கு ஆசைப்பட்டு எல்லோரும் வாங்குவாங்கன்னு. அந்த வாளி இன்னும் எங்கள் வீட்டில் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த வாளி. அப்போயே எங்கள் அப்பா வந்து எங்களுக்கெல்லாம் பேண்ட் சட்டை எடுத்து தைச்சி கொடுத்து போட்டு பார்த்து அழகு பார்த்தாங்க. இப்போல்லாம் பிள்ளைங்க சுடிதார் வாங்கி போடுது. அப்போல்லாம் பேண்ட் சட்டை எடுத்து கொடுத்தாங்க. நான் இப்போ வந்து 3வது படிச்சுக்கிட்டு இருந்தேன். பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்கன்னு வித்தியாசம் பார்க்காம எங்கள் அப்பா எங்களுக்கு கேட்டதை செஞ்சு கொடுத்தாங்க, கேட்டதை வாங்கி கொடுத்தாங்க. நல்லா படிக்கணும்னு படிக்க வச்சாங்க. மந்த்லி ஒன்ஸ் ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போய் வேணுங்கிற டிஃபன்லாம் வாங்கி தருவாங்க. என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடுங்கம்பாங்க.
அந்த லாஸ்ட்டு 2 வருஷம் எங்கள் அப்பா கூட இருந்தது எனக்கு மறக்க முடியாத 2 ஆண்டுகள். அந்த வருஷம் காலேஜ் முடிச்சுட்டு அந்த மே மாதம் ஃபுல்லாக எங்கள் அப்பா கூட நான் ஆஃபீஸ் போயிட்டுருந்தேன். டைப்ரைட்டிங் கற்றுக்க, வேலையெல்லாம் கற்றுக்குன்னு சொல்லி டைப்ரைட்டிங்கில் சேர்த்து விட்ருந்தாங்க. அதற்கு 92லேயே டைப்ரைட்டிங் போயிட்டுருந்தேன். அதுக்கு முன்னாடியே நான் டைப்ரைட்டிங் ஒன்று இங்கிலீஷ் லோயர் பாஸ் பண்ணியிருந்தேன். திரும்ப கண்டினியூ பண்ணுறதுக்காகவும் சரி தான் டைப் அடிக்க தெரியுதேன்ட்டு ஆஃபீஸ் ஒர்க்குக்காகவும் அழைச்சிட்டு போனாங்க என்னைய. எப்போவுமே ரெவன்யூவில் வந்து ஒர்க்லோடு ஜாஸ்தி, கரெக்டாக முடிக்கிறது கொஞ்சம் சிரமந்தான். அதனால் வீக்லி ட்வைஸ் வெள்ளிக்கிழமை நைட்டு வந்தாங்கன்னா திங்கக்கிழமை காலைல போவாங்க. ரெண்டு ரெண்டு நாள் மட்டும்தான் வீட்டுக்கு வருவாங்க. மீதி எல்லா நாளும் ஆஃபீஸ்லேயே தங்கி வேலை பார்ப்பாங்க. ஃபைல்லாம் மொன முறியாமல் அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த பீரோலேருந்து அந்த டேபிள்லேருந்து எல்லாம் கச்சிதமாக அழகாக தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுருப்பாங்க. தனக்கு தேவையான எழுதுபொருள் அத்தனையும் எங்கள் அப்பாவே வாங்கி வச்சுக்குவாங்க. ட்ராவில் வச்சு பூட்டி வச்சுக்குவாங்க. அவ்வளோ நீட்டாக அவ்வளோ அழகாக வேலை பார்ப்பாங்க. வீட்லேயுமே எடுத்தால் எடுத்த பொருள் எடுத்த இடத்துல இருக்கணும். வீடு எந்நேரமும் நீட்டாக இருக்கணும். நாங்களும் எல்லாம் காலையிலே குளிச்சிடணும். மல்லிகைப்பூ வாங்க வரவே மாட்டாங்க. வீட்டில் வாடிக்கையாக பூக்காரர் வச்சுருந்தாங்க, தினம் பூ கொடுத்துருங்கன்னு. அப்புறம் அங்கெல்லாம் வந்து டெய்லியுமே உதிரி பூ வந்து விற்கும், வேணும்னாலும் வாங்கி கட்டிக்கலாம். காலைல குளிச்சுட்டு தலை சீவி பூ வச்சுக்கணும், பொம்பளை பிள்ளைங்களுக்கு லட்சணமே அதுதான் சொல்லுவாங்க. அப்போ அங்கே வந்து 5 மணிக்கெலாம் பைப்பில் தண்ணி வருமா, அந்த 5 மணிக்கு தண்ணி வரும்போதே எல்லோரும் எழுந்திரிச்சிடணும். ஒவ்வொருத்தராக குளிச்சுட்டு அந்த நேரத்துக்கே துணிமணி துவைச்சி காய வச்சு நீட்டாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் எங்கள் அம்மாவும் சமைக்க போவாங்க. அந்த 2 வருஷ காலம் எனக்கு வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத பொற்காலம். அது மாதிரி எங்கள் அப்பா வந்து நல்லா ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் எழுதுவாங்க, ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசுவாங்க. அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் அவங்களுக்கு தெரியாத வேலையே இல்லை, அந்தளவுக்கு ஒர்க்கில் கரெக்டாக இருப்பாங்க. அவங்க both higher plus steno high speed pass இத்தனையும் அவங்க பண்ணியிருந்தாங்க. அதனால் டைப்ரைட்டிங் வந்து அப்பாவுக்கு தெரியுங்கிறனால யாரையும் எதிர்பார்க்காம அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தனக்குன்னு அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டைப்ரைட்டிங் மிஷின் இருக்கும். அவங்களுக்கு உக்காந்து டைப் அடிக்க முடிஞ்சிக்கிட்டால் அவங்க செக்ஷனில் டைப் அடிச்சுக்குவாங்க. டைப்பிஸ்ட் இருப்பாங்க. ஒர்க்லோடு அதிகமாக இருந்தால் நீ கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்குமா, நான் அடிக்கிறேன்னு எங்கள் அப்பாவே உட்காந்து அடிச்சுக்குவாங்க. அதனால தான் ஒவ்வொரு வருஷம் மே மாதமும் ஓராண்டு முடிவுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபைலும் அப்படியே தச்சு அந்த தேதி போட்டு கரெக்ட் பண்ணுவாங்க. அந்த வேலையை எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அந்த அம்மா ஒரேடியாக டைப் அடிக்க முடியல, நீ வந்து டைப் அடித்து கொடுன்னு சொன்னாங்க. அதனால் நானும் போய் டைப் அடித்து கொடுத்தேன். எனக்கு முடியாதப்போ அவங்க அடித்தாங்க. அதுக்கப்புறம் ஆள் போட்டுக்கிட்டாங்க. இப்படி மாற்றி மாற்றி எங்கள் அப்பா எல்லா வேலையும் கரெக்டாக செய்வாங்க. அதனால் அந்த எந்த ஒரு வேலையும் நேர்த்தியாக இருக்கணும்னு எங்கள் அப்பா எதிர்பார்த்தாங்க. அதனால் வீட்லேயும் எங்களுக்கு கரெக்டாக எல்லா வேலையும் செய்யணும்னு சொல்லி பழக்கப்படுத்துனாங்க. அது மாதிரி அந்த வெள்ளிக்கிழமை நைட்டு வீட்டுக்கு வராங்களா, சனிக்கிழமை சாயங்காலமாக எல்லோரும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு அழைச்சிட்டு போயிடுவாங்க. ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை சாயங்காலமும் சிவன் கோயில் போயிடுவோம். மந்த்லி ஒன்ஸ் சேலரி வாங்கிட்டு வரும்போது அந்த சாயங்காலம் எங்களை கிளம்பி வர சொல்லிடுவாங்க. அவங்க அப்படியே வந்துடுவாங்க. நாங்கள் இங்கேருந்து போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வேணுங்கிற பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு வந்துடுவோம். திரும்ப அடுத்த மாதம் அந்த தேதியில் தான் போவோம் நாங்கள். நடுவில் நடுவில் எதுவும் ஜாமான் வேணும்னா யார்கிட்டையும் வாங்கி கொடுத்து அனுப்பி விட்ருவாங்க. ஸோ எங்களுக்கு கிடைச்ச மாதிரி அப்பா எல்லாருக்கும் கிடைச்சிருக்குமான்னு எனக்கு தெரியாது. அவங்கவுங்க அப்பா அவங்கவுங்களுக்கு வசதி தான். இருந்தாலும் எங்களுக்கு கிடைச்ச அப்பா ரொம்ப ஒரு நல்ல அப்பாவாக கிடைச்சார். எங்களுக்கு நல்ல படிப்பை கொடுத்தாரு. இந்த தந்தையர் தினத்தில் அவரை நினச்சி பார்க்கறதுக்கு, அவர் எங்களுக்காக செஞ்சதெல்லாம் ரீகால் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த லைவை நான் பயன்படுத்திக்கிட்டேன். கோப்டெக்ஸில் தான் லோன் போட்டு சாரீஸ்லாம் வாங்குவோம். குவாலிட்டி நல்லாயிருக்கும் நமக்கு. அப்போல்லாம் வந்து ஆஃப் சாரீ மாதிரி தானே, இப்போ தானே சுடிதார்லாம் வேணுங்கிறத பார்த்து எடுத்துக்க சொல்லிடுவாங்க. அப்புறம் சாரியும் எடுத்தோம். ஃபஸ்ட்டு 2 வருஷம் சாரீ எடுத்தோம். லாஸ்ட்டு 2 வருஷம். அதுக்கு முன்னாடி ஒரு தடவை என்னாச்சு, தீபாவளிக்கு வர முடியல. தீபாவளிக்கு ஊருக்கு வந்துடணுமேனு விடிய விடிய கார் வச்சுக்கிட்டு அன்றைக்கி நைட்டு வரலும் வேலை பார்த்துட்டு அவங்களே அவங்கள இஷ்டத்துக்கு துணிமணி எடுத்துக்கிட்டு கார் வச்சுக்கிட்டு ஊருக்கு வந்துட்டாங்க. விடிய காலம் 4 மணிக்கெலாம் வந்துட்டாங்க. அந்த தீபாவளி டைமுக்கு வீட்டுக்கு வந்துடணும்னு வந்துட்டாங்க.
அப்போல்லாம் ஃபோன் வசதியெலாம் இல்லையா, வரேனாக்கா தந்தி அனுப்புவாங்க. நாளைக்கு வரேன் அப்படின்ட்டு அனுப்பி விடுவாங்க, தந்தி அடித்து விட்ருவாங்க. சரி அப்பா வரேன்ட்டாங்கன்னு நாங்களும் வெயிட் பண்ணிகிட்ருப்போம். திண்ணையிலே உட்காந்துருப்போம், எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு. அந்த வருஷம் அவங்களாவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. எங்கள் அப்பா சாரீஸ்லாம் செம சூப்பராக செலெக்ஷன் பண்ணுவாங்க. எங்கள் அம்மாவுக்கு எல்லாமே லைட் கலராக தான் பார்த்து பார்த்து. எங்கள் அம்மா நல்ல சிகப்பாக இருப்பாங்க, இருந்தாலும் லைட் கலரும் இல்லை, அடிக்கிற கலரும் இல்லை, அது ஒரு மீடியமாக எடுப்பாங்க. ரொம்ப லைட் கலரும் எடுப்பாங்க. எங்களுக்கும் அது மாதிரி தான் செலெக்ஷன் பண்ணி சூப்பராக தருவாங்க. அது நமக்கு பிடிக்கலன்னம்னா நீங்கள் பார்த்து எடுத்துங்கன்றுவாங்க. ஒரு தடவை நான் ஸ்கூலில் படிச்சிட்டு இருந்தேன், வெளியூரில் தங்கி. அப்போ திடீர்னு எங்கள் அப்பா என்னை பார்க்க வந்தாங்க. எப்பட்றா அப்பா இருக்கிற இடத்துக்கும் நம்ம இருக்கிற இடத்துக்கும் சம்மந்தமே இல்லை, இந்த நேரத்தில் திடீர்னு வந்திருக்காங்களேன்னு வந்து பார்த்தாக்கா, ஆஃபீஸ் விஷயமா திருச்சி வரலும் வந்தேம்மா, அப்படியே உன்னையும் பார்த்துட்டு வரேன்னு ஒரு நாள் அப்படியே லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னாங்க. சரி சரி நம்மளை பார்க்கறதுக்கோசரம் அப்பா வந்திருக்காங்கன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்போ வந்து எனக்கு ஒரு தோளில் மாட்டுற பை, ஒரு லிப்கோ டிக்ஷனரி, அப்புறம் வேறு என்ன எனக்கு வேணும்னு அவங்களுக்கு தெரியலை. இது லிப்கோ டிக்ஷனரி, இந்த தோளில் மாட்டுற பை, அதுக்கப்புறம் ஏதோ ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வேறு என்னாவது வேணுமா சொல்லு, ஸ்கூலில் சொல்லிட்டு வா, நான் அழைச்சிட்டு போய் வாங்கி தரேன்னாங்க. வேறெலாம் ஒன்றும் வேணாம்ப்பா, நான் சார்கிட்ட சொல்லிட்டு வரேன், கொஞ்ச நேரம் இருங்கப்பா, பேசிகிட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். அதுக்கப்புறம் சரி நான் பேசிகிட்டு இருந்தால் இனிமேல் திரும்ப இங்கேருந்து கிளம்பி நான் நைட்டு போய் ரீச் ஆனால் தான் அடுத்த நாள் வேலைக்கு போகலாம் அப்படின்ட்டாங்க. நான் இருந்தது துறையூரில் இருந்தேன், அவங்க இருந்தது வேதாரண்யத்தில் இருந்தாங்க. அதனால் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும்தான் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். லன்ச் அவர் வந்ததும் சாப்பிட்டுட்டு பேசிகிட்டு இருக்கலான்னு சொன்னேன் நான். காலைல ஒரு 10-11 மணிக்கெலாம் பார்த்துட்டு திரும்ப கிளம்பிடணுன்னு வந்தாங்க. ஆனாலும் என்னை வந்து பார்த்துட்டு எனக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்டு கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்துட்டு கிளம்பி ஊருக்கு போயிட்டாங்க. எனக்கு அது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ரொம்ப நாளாக எங்கள் அப்பா பார்க்கவே இல்லையா. சரி ஆஃபீஸுக்கு திருச்சிக்கு ஏதோ ஆஃபீஸ் வேலையாக வந்தவங்க இந்தாண்ட வந்து பார்த்துட்டு போகலான்னு பார்த்துட்டு போனாங்க. அந்த லிப்கோ டிக்ஷனரி இன்ன வரலும் நான் வச்சுருக்கிறேன். ஒரு தடவை நான் பிகாம் தேர்ட் இயர் படிச்சிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு ஒரு தடவை அது என்ன போட்டின்னு சொல்கிறது, நான் கூட ஒரு லைவில் காமிச்சிருப்பேன். பட்டிமன்றம். அதில் கலந்துக்கிட்டு அந்த லிப்கோ டிக்ஷனரி வாங்கிக்கிட்டு வந்தேன் வீட்டுக்கு. வந்து பார்த்தா வீட்டில் அப்பா இருந்தாங்க. என்ன அப்பா திடீர்னு வந்திருக்கீங்கன்னு. சும்மா நீ ஏதோ காம்படிஷனில் சேர்ந்துருக்கேன்னாங்க, பார்க்கலான்னு நினச்சி கிளம்பி வரலான்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா எனக்கு பஸ்ஸு கிடைக்கல, அதனால் என்னால் வர முடியல, லேட்டாகிடுச்சி. சரி ஊருக்கு போயிடலான்னு நேராக நான் ஊருக்கு வந்துட்டேன் அப்படின்னாங்க. ஆனால் அந்த காலேஜில் அந்த டைம் முடிஞ்சிருச்சு, அதனால் இனிமேல் போனாலும் நம்ம பார்க்க முடியாது, நம்ம ஊருக்கு போயிடலாம் அப்படின்ட்டு அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அப்புறம் நான் வீட்டுக்கு போனதும் வீட்டில் இருந்தாங்க. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் அந்த டிக்ஷனரியை பார்த்துட்டு. பரவாயில்ல, என் பொண்ணு வந்து எல்லா போட்டியிலையும் கலந்துக்கிறா, எல்லாம் ஜெயிச்சுக்கிட்டு வரா அப்படின்னு. ஒரு தடவை வந்து ஒரு 2 தடவை 3 தடவைன்னு நினைக்கிறேன், அவங்களால எந்த விசேஷத்துக்குமே ஊருக்கு வர முடியல. ரொம்ப நெருக்கடியான ஒரு ஒர்க்கு ஜாஸ்தி. அதனால் எங்களை வரவழைச்சி அங்கே அவங்க தங்கியிருந்த ஊர்லேயே எங்களை வரவழைச்சி தீபாவளி பொங்கல் கொண்டாடினாங்க. ஏன்னா ரெவன்யூங்கிறது வந்து எந்நேரமும் ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப டைட்டான ஒரு ஃபீல்டு ரெவன்யூ. ஃபேமிலியும் பார்க்கணும் வேலையும் பார்க்கணுன்னா கொஞ்சம் சிரமந்தான் ரெவன்யூவை பொறுத்தவரையிலுமே. நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட ஒன்று போட்டிருப்பேன், எனது தாய் தந்தைன்னு போட்டு. அதான் என்னுடைய அப்பா அம்மா.
ஓகே, இவ்வளோ நேரம் லைவ்லேருந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி, வணக்கம். லைவை முடிச்சிடுறேன், செல்லு சூடேறிடுச்சு. நிறைய பேர் அதிக நேரம் லைவ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி தான் போடுறாங்கன்னு தெரில. என்னுடைய செல்லு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே கூட போட முடியல, பயமாக இருக்குது. செல்லு சூடேறிடுது.